அதிமுக பாஜக கூட்டணி வருமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துருந்த நேரத்தில் அமித்ஷாவோட பேச்சுங்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்குன்னு அவர் சொல்றாரு. நாங்க கதவை சாத்தி ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஜெயக்குமார் சொல்றாரு. இதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? கூட்டணி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
ஜெயலலிதாவுடைய மறைவிற்கு பிறகு அடுத்து வந்த 4 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு இயங்குவதற்கு, செயல்படுவதற்கு, ஒவ்வொரு நாளையும் கடத்துவதற்கு தன்னாலான அத்தனை உதவிகளையும் திரைக்கு முன்பாகவும் பின்பாகவும் செய்தது பிஜேபி. பிஜேபி இல்லை என்றால் அந்த 4 ஆண்டு கால ஆட்சியை எடப்பாடியால் தள்ளியிருக்க முடியாது. அந்த உண்மை தெரிஞ்சதுனால தான் பிஜேபி கூட்டணியை விட்டு நாங்கள் விலகுகிறோம் என்று ஒரு தீர்மானத்தையே நிறைவேற்றி எடப்பாடி வெளியேறிய போது, அதிமுக வெளியேறிய போது எங்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என்று பிஜேபி அதை சொன்னாங்க. ஆனாலும் கூட கூட்டணியை விட்டு விலகியது விலகியதுதான் என்று எடப்பாடி தான் பேசுகிற மேடையிலெல்லாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். ஒரு மிகப்பெரிய இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி சொல்கிற அந்த கருத்தை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், மதிக்கத்தான் வேண்டும். ஆனால் அரசியலில் பொதுவாக வெட்கத்துக்கு இடமில்லை. தேர்தல் அரசியலில் அதற்கு துளி கூட இடமில்லை. எதுவும் நடக்கலாம். அதனாலதான் இவ்வளவு தூரம் கசப்பு வந்து இருவரும் பிரிந்த பிறகும் கூட ஆங்காங்கே பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் அரசியலை அலசுகிற சிலர் மத்தியிலும் பலர் மத்தியிலும் இவர்கள் மீண்டும் இணைந்தாலும் ஆச்சரியம் இல்லை, இவர்கள் பிரிந்ததே நாடகம்தான் என்ற ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் அமித்ஷா வெளியிட்ட கருத்து கவனிக்கத்தகுந்த கருத்து தான். இப்ப நான் சொன்ன கருத்தை மீண்டும் சொல்றேன். அரசியலில் யாருக்கும் வெட்கமில்லை. நடந்ததை மறந்து நாட்டு நலனுக்காக ஏதாவது ஒரு 3 வார்த்தைகள் அடங்கிய கோஷத்தை எழுப்பி மீண்டும் அவர்கள் இணைந்தாலும் ஆச்சரியம் இல்லை.
திரும்பவும் மீண்டும் இணையறதுக்கு அப்படி என்ன கட்டாயம் தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல் என்பதால் மிக வலுவான ஒரு கட்சி, பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, அவர்கள் பார்வையில் வலுவான ஒரு பிரதமர் வேட்பாளராக மோடி இருக்கிறார் என்கிற போது பிஜேபியும் அதிமுகவும் இணைந்து தேர்தலை சந்தித்தால் அது 2 பேருக்கும் பலன் தரும் என்பதை மறுக்க முடியாது. சரி, அவ்வளவு தூரம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டா தொண்டர்கள் ஜெல்லாவாங்களா அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி இருக்கு. அதையும் புறந்தள்ள முடியாது. அதிமுக பிஜேபி கூட்டணி முறிந்ததற்கு முழு முதல் காரணம் தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை தான். அவர் தெரிந்து செய்தாரோ இல்லை மறைமுகமாக ஒரு அஜெண்டாவை கையில வச்சு செஞ்சாரோ, அதிமுகவுடைய தலைவர்களை பற்றி, மறைந்த தலைவர்களை பற்றி அண்ணாவில் தொடங்கி ஜெயலலிதா வரை அவர் ஒவ்வொரு முறையும் சீண்டியபடி சொன்ன வார்த்தைகளை அவ்வளவு எளிதில் அதிமுக தொண்டர்கள் மறக்க மாட்டார்கள். ஆனால் தேர்தல் அரசியல் என்று வருகிற போது பழசையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா காரியமாகாதுங்கிற அந்த உண்மையும் அதே காயப்பட்டிருக்கிற தொண்டர்களுக்கு தெரியும். தேர்தல் அரசியல் என்று வந்தால், இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் சூடு ஆரம்பித்து பிரச்சாரம் தொடங்கினால் கடந்த காலங்களை எல்லாம் தற்காலிகமாகவாவது அந்த 15 நாட்களுக்கு மறக்கிற அந்த மனநிலை எல்லா கட்சி தொண்டர்களுக்கும் உண்டு, அதிமுக பிஜேபி தொண்டர்களுக்கும் உண்டு.
இதுல ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு இடிக்குது. அதாவது அண்ணா இந்த பிரிவுக்கு, அதிமுக பாஜக கூட்டணி பிரிவுக்கு காரணம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து அண்ணாமலை தான் தொடர்ந்துட்டு இருக்காரு. அண்ணாமலையோட சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எடப்பாடி அப்ப எப்படி ஒத்துக்குவாரு?
இந்த விஷயத்தில் வெட்கத்தை கொஞ்சம் தள்ளி வைத்தாலும் சங்கடம் தொடர்வதை தவிர்க்க முடியாது.
அண்ணாமலையினுடைய கடந்த 2 ஆண்டு கால அரசியல் செயல்பாடுகளை கவனித்தால் அவர் தான் செய்த காரியம், சொன்ன வார்த்தைகள் தவறு என்று அவருக்கே பின்னால் தெரிய வந்தால் கூட மன்னிப்பு கேட்கிற சுபாவம் அவருக்கு இல்லை. அது அவர் பெருமை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அது வளர்கிற தலைவருக்கு ஒரு பெரிய தடைக்கல் என்பதை அவர் இன்னும் புரிஞ்சுக்கல. ஆனால் அப்படிப்பட்ட அண்ணாமலை இன்னமும் தலைவராக தொடர்கிற போது மீண்டும் அதிமுக பிஜேபி கூட்டணி வந்தால் மிக நிச்சயமாக அதிமுக தொண்டர்களுக்கு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அதை தவிர்க்க வேண்டுமானால் அண்ணாமலை மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம். கடந்த கால கசப்புகளை மறப்போம்னு ஒரு நடிப்புக்காகவாவது அந்த வார்த்தைகள் வந்தால் ஓரளவு நிலைமையை சமாளிக்கலாம்.
நீங்க சொல்றபடியே அண்ணாமலை நடிச்சு ஒரு அறிக்கையும் வந்துருச்சு அப்படின்னு கூட வச்சுக்குவோம். இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை தயாராக காத்துட்டு இருக்கே, ஓபிஎஸ் அந்த கூட்டணியில் இருக்காரு. ஏன்னா நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து அமித்ஷா பேசுனது அத்தனையுமே அவரோட நல்லெண்ணத்தை காட்டுது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்றாரு. ஓபிஎஸ் இருக்கிற அணியில எடப்பாடியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அதெல்லாம் நடக்குமா?
அதிமுகவோடு கூட்டணி வைக்கிற முடிவை பிஜேபி எடுத்தால் அது அவர்கள் மட்டும் வருவதாக இருக்காது. ஒன்றுபட்ட அதிமுக இயக்க ரீதியாக, அரசியல் ரீதியாக, சட்ட ரீதியாக அதிமுக ஒன்றுபடுத்துகிறார்களோ இல்லையோ, எல்லோரும் ஓரணியிலிருந்து தேர்தலை சந்திப்போம் என்கிற அந்த நிலைப்பாட்டை தான் அமித்ஷா முன்வைப்பார். ஏன்னா அந்த அமித்ஷாவுக்கு இது புதிய கோஷம் அல்ல. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே எடப்பாடியையும் ஓபிஎஸ்ஸையும் அமர வைத்துக் கொண்டு எல்லோரும் ஒன்னா தேர்தலை சந்திங்கன்னு சொன்னவர் தான் அமித்ஷா. அப்போது அதை கேட்கிற மனநிலையில் எடப்பாடி இல்லை. அவர் வகித்த முதலமைச்சர் பதவி அவரை ஒருபடி மேலே வைத்திருந்தது தமிழ்நாட்டு அரசியலில். இப்போது எடப்பாடி அந்த பதவியில் இல்லை. ஸோ ஒருவேளை இதெல்லாம் நடந்தால் அமித்ஷா சொல்வதை எடப்பாடி கேட்கிற நிலைமை வரலாம். அரசியலில் காயங்களை, கடந்த கால காயங்களை, விமர்சனங்களை எல்லாம் நினைச்சு பார்த்தா எதிர்கால அரசியலை ஒரு நாள் கூட நகர்த்த முடியாது. நான் யதார்த்த அரசியலை பேசுகிறேன். இது எவர் ஒருவருக்கும் பொருந்தும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.